வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது தேசிய செய்திகள் நிறைய பேசணும். அதற்கு முன்பு இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலில் இன்னைக்கு, ஏன்னா நேற்று வரை மின்சாரத்துறை மட்டும்தான் செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கறதா சொன்னாங்க. திடீர் திருப்பமாக இப்போ TASMACக்கும் கொடுக்குறாங்க. ஏன்னா யாருக்கும் இது சொல்லலை. நம்மளும் நேற்று வந்து மின்சாரம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் குறிப்பாக TASMAC வேணான்னு செந்தில் பாலாஜியே சொல்கிறாரு, தனக்கு பொதுப்பணித்துறை தான் வேணுங்கிற மாதிரி தான் தகவல் வந்தது. மற்றபடி நம்ம சொன்ன மாதிரி கோவி செழியன், பனமரப்பட்டி ராஜேந்திரன் எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு கொடுத்துட்டாங்க. இதில் தங்கம் தென்னரசுகிட்டேருந்து ஏன் நிதித்துறையை மாற்றலைன்னா, தங்கம் தென்னரசு நிதித்துறையை தாண்டி மின்சாரம் ரெண்டையுமே திறம்பட தான் பணியாற்றிட்டு இருக்காரு. ஏன்னா மின்சாரத்துறையிலையும் பெருசாக ஒன்றும் பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு மொத்தமும் செந்தில் பாலாஜி தான் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு திமுகவுடைய அமைச்சரவை மாற்றம் நல்லா தெரியுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான துறைகளை விட மிக மிக முக்கியமான ரெண்டு துறை, மக்களுக்கு பயன்படக்கூடிய துறை, ஒன்று வந்து TASMAC, இன்னொன்று மின்சாரம். இது ரெண்டுமே வளம் கொளிக்கக்கூடிய துறை, பல கோடி புரளக்கூடிய துறை. இந்த துறையை போய் அடுத்தும் மறுபடியும் செந்தில் பாலாஜிக்கு கொடுக்குறாருன்னா திமுக அப்படிங்கிற கட்சி, அது முதல்வர் செந்தில் பாலாஜி மீது வைக்கக்கூடிய அசைக்க முடியாத நம்பிக்கை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸ்டாலின், உதயநிதிக்கு அப்புறம் இப்போ செந்தில் பாலாஜி தான் பவர்ஃபுல்லாக இருக்கார். இதை தாண்டி செந்தில் பாலாஜிக்கு நிறைய சவால்களும் இருக்குது. போனதை அதாவது மின்சாரத்துறை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60,000 போஸ்ட் வேக்கண்ட்டில் இருக்குது. நிறைய பேர் கரண்ட்டு அடிபட்டு இறந்தவங்க நிறைய பேருக்கு நிவாரணம் தவிச்சிட்டு இருக்காங்க. மின்கட்டணம் உயர்த்தினா சிக்கல் வரும். ஏன்னா வரக்கூடிய நாட்களில் மின்கட்டணம் உயரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவது, மின்கட்டணத்தை இப்படியே கொண்டு போவது செந்தில் பாலாஜிக்கு நல்லது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி பற்றி நல்ல விஷயம் ஒன்று இதில் சொல்லி ஆகணும். அண்மையில் சென்னையில் நிறைய இடத்துல மழை வெள்ளம்லாம் வந்தது. அந்த மழை வெள்ளம் வரும்போது நிறைய வீட்டில் கரண்ட் கட்லாம் ஆச்சு. அதில் வந்து நிறையா பேர் வீடு தப்பிச்சதுக்கு காரணம் என்னென்னா, செந்தில் பாலாஜி என்ன பண்ணாருன்னா, அப்போ அவர் பண்ண விஷயம் என்னென்னா, நிறையா இடத்துல கரண்ட்டு போகிற இடத்துல அந்த ஜங்ஷன் பாக்ஸ் இருக்கும், அதை ஒரு அடி உயர்த்தினார். இந்த மின்சாரத்துறை யாரை கேட்டாலும் தெரியும், செந்தில் பாலாஜி தாங்க பண்ணது. அது ஒரு இன்ச்சு உயர்த்திட்டாரு, இல்லைன்னா நிறையா வந்து சேதாரம் ஏற்பட்டிருக்கும். அது வந்து செந்தில் பாலாஜி நல்லது. ஏன்னா செந்தில் பாலாஜி தப்பு பண்ணாரு நிறைய பேர் சொல்லும்போது நல்லது பண்ணதையும் சொல்லணும்ல, அதெல்லாம் செந்தில் பாலாஜி நல்லது. அதே மாதிரி இந்த மீட்டர் வைக்கிறது, அதில் வந்து நிறைய டெண்டர் விட்டது, அது சம்பந்தமான விவரங்கள்லாம் வர வேண்டியிருக்குது. அதனால் இது வந்து ஒரு சவாலான துறையாக தான் பார்க்கப்படுது செந்தில் பாலாஜிக்கு. அதனால் செந்தில் பாலாஜி மறுபடியும் இதை எப்படி இவர் சமாளிக்க போகிறாரு அப்படிங்கிறது வந்து தான் அவருடைய திறமையே இருக்குது. இன்னும் குறிப்பாக சொன்னால் அந்த நிலக்கரியை வாங்குறது விற்கிறது, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் அமைக்கிறது, இப்படி பல கோடி புரளக்கூடிய துறை. அடுத்து ஏற்கனவே சொன்ன மாதிரி TASMACல் சொல்கிற மாதிரி ஏற்கனவே வந்து 10 ரூபா வாங்குறாங்க அப்படின்னு பெரும்பாலும் சொல்லப்பட்ட போது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த TASMACஐ பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய தொழிற்சங்கம் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் தான் நடத்துகிறாங்க. அவர்களுக்கு பல பிரச்சனை இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலை முத்துசாமி அவர்கள் இருக்கும்போது ஏதோ ஓட்டிகிட்டு இருந்தார். இப்போ மறுபடியும் செந்தில் பாலாஜி வரும்போது அது மாற்றப்படுமா? ஏன்னா எல்லாரும் வந்து அதை ஒன்று வச்சு தான் அவரை குறை சொல்லிட்டு இருந்தாங்க, 10 ரூபா வாங்குறாங்க, 10 ரூபா வாங்குறாங்க, 10 ரூபா வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு.
அது வந்து பெரும்பான்மையான மக்கள்கிட்ட வந்து என்னவா ஒரு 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 TASMAC போகிறதே தப்பு, அங்கே போய் 10 ரூபா கொடுக்குறதெல்லாம் பெருசாக பேசாதீங்க, கொடுத்தா நல்லது தாங்க, அப்பயாவது போகாமல் இருக்காங்களா அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்கிறாங்க. இருந்த போதும் அதை சரி செய்வார் நம்ம நம்புகிறோம். ஏன்னா பழைய காலத்தில் அந்த அளவுக்கு ஒரு கெட்ட பேர் இருந்தது. இப்போ மொத்தமுமே அடுத்த வரக்கூடிய திமுகவுடைய தேர்தல், திமுகவுடைய இயக்கம் எல்லாத்துக்குமே செந்தில் பாலாஜியுடைய பங்கு முக்கியங்கிறதுனால இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்துருக்காரு. அது உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை, அதெல்லாம் சமாளிப்பார்னு நினைக்கிறோம். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் என்னன்னா, ஒரு 4 நாள் வரைக்கும் கூட, நேற்று வரைக்கும் கூட மின்சாரத்துறை தான் வெளியில் சொல்லப்பட்டது. ஏன் இவ்வளவு அதை வந்து சர்ப்ரைஸாக வச்சுருக்காங்கன்னா, நம்ம ஒன்று தெரியுது, எடுத்த உடனே மின்சாரம் ஆயத்துறை இது ரெண்டுமே அவர் கொடுக்குறாங்க அப்படின்னு முதல்லயே சொல்லியிருந்தா எல்லாரும் பெரிய அளவுக்கு விமர்சனம், என்னங்க அது வந்தார் மறுபடியும் அதே துறையை தூக்கி அப்படியே அவர் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு முதல்ல ஒரு பேர் வந்துடும் நினச்சி மின்சாரத்தை மட்டும் சொன்னாங்களா? எப்படி இன்னைக்கு தெரியுதான் போது ஏன் இந்த மர்மம்? இல்லை நேற்று வரை முடிவாகாமல் இன்னைக்கு முடிவாச்சா? ஏன்னா திமுக வட்டத்தில் ரெண்டு கருத்து சொல்கிறாங்க. செந்தில் பாலாஜி வேணான்னு சொல்லிட்டாரு, அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டாரு, முதல்வர் தான் இல்லை இல்லை இப்பயே மாற்றிடுவோம்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் எடுக்கப்பட்ட முடிவு தான் இது. அதுக்கப்புறம் பொன்முடி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அவருக்கும் ஆளுநருக்குமான உரசல். ஏன்னா ஆளுநருக்கு அவருக்கும் ஸ்ட்ரெயிட்டாக வார்த்தை போடுறா நடந்துட்டு இருந்துச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ கூட ஒரு மோதல் போக்கை கடைபிடிக்க வேணாம் அப்படிங்கிறதுனால தான் அவரை வனத்துறைக்கு அமிச்சாங்க. ஏன்னா இன்னைக்கு பொன்முடி அவர்கள் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கார், அவருக்கு உயர்கல்வி தான் சரியான துறை. அவரை தூக்கி வனத்துறைக்கு போடுறாங்கன்னா மலைக்கும் மடுக்கும். ஏன்னா வனத்துறைங்கிறது ஒரு சின்ன டிபார்ட்மெண்ட்டு, உயர்கல்வித்துறைங்கிறது பல கோடி புழங்கக்கூடிய டிபார்ட்மெண்ட், இது ரொம்ப ரொம்ப சின்ன டிபார்ட்மெண்ட்டு. இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய ஜூனியரை போட வேண்டிய டிபார்ட்மெண்ட்டு. அப்போ அந்த அளவுக்கு ஏன் கொடுக்கல? ஏன்னா அவங்க பையன் தெய்வ சிகாமணிக்கு ஏற்கனவே எம்பி வேற கொடுக்கல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது பொன்முடிக்கு ஒரு பதவி இறக்கமாக தான் பார்க்கப்படுது. மற்றபடி எல்லாரும் சொல்கிற மாதிரி ஏற்கனவே வந்து நம்ம மனோ தங்கராஜில் உட்கட்சியில் அவ்வளோ பிரச்சனை, அவர் மேலே நிறைய கம்ப்ளைண்ட்லாம் வந்துருக்குது, அதனால தான் அவரை மாற்றிருக்காங்க. உங்களுக்கு தெரியும் மஸ்தானுக்கும் அதே பிரச்சனை தான். மஸ்தானுக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை, அவருக்கு பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருந்துச்சு. இதில் கோவி செழியன் அவர்களுக்கு தலித்துக்கு கொடுத்தது எல்லாருக்கும் ஒரு வரவேற்கத்தக்கது தான். ஏன்னா தஞ்சாவூரில் பிரதிநிதித்துவம் இல்லை அப்படிங்கும்போது அங்கே கொடுத்துருக்காங்க. இதில் எல்லா விஷயத்தையும் தாண்டி இனிமேல் ஏன்னா வரக்கூடிய 1.5 வருஷங்கிறது திமுகவுக்கு ரொம்ப முக்கியமான பீரியடு. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இப்போ வந்து மின் கட்டணம் ஏறக்கூடாது, மின் கட்டணம் ஏறுனா ஏன்னா இப்போ தான் வந்து சிறையிலேருந்து வந்திருக்கார் வெளியில். ஏன்னா சிறையிலேருந்து வந்ததுனால 471 நாள் அப்படியே உள்ள என்ன இருந்தாலும் சிறை சிறை தானேங்க. அப்படிங்கும்போது அந்த அளவுக்கு ரெண்டு டிபார்ட்மெண்ட்டை வீரியமாக இவரால் பார்க்க முடியுமா அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரிய வரும். அது செய்வார்னு அவங்க ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க. மற்றபடி செந்தில் பாலாஜி கொஞ்சம் ஒர்க் பண்ணக்கூடியவர் தான். மறுபடியும் நம்ம சொல்கிறோம் ஊழல்வாதியாங்கிறது நம்ம இங்கே பேச்சு இல்லை, அவர் வேலை பார்ப்பாரே இல்லையான்னு தான். கடந்த காலத்தில் சில திட்டங்களை எல்லாம் வந்து செந்தில் பாலாஜி ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணிட்டு இருக்கிறதா மின்சாரத்துறையில் சொல்கிறாங்க. இந்த மாற்றி வைக்கிறதெல்லாம் என்ன ஒன்று, அந்த மின்மீட்டர், டிஜிட்டல் மீட்டர் அமைக்கிறதுல பெரிய டெண்டர் கொடுத்து அது பெரிய ஒரு கரும்புள்ளியாக போச்சு. அதை இனிமேல் சரிப்படுத்துவாங்கங்கிற மாதிரி நினைக்கிறோம். மற்றபடி செய்வதற்கு நிறைய பணிகள் இருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் திமுகவின் அடுத்த முகமாக இன்னைக்கு வந்து வெளிப்படையாக நல்லா தெரியுது. ஆளுநருக்கு பக்கத்தில் உதயநிதி உட்காரும் போதே தெரியுது அவருக்கு அடுத்த முகம் அவர் தான் அடுத்து அப்படிங்கிறது முடியாயிடுச்சு. இப்போ மற்ற மற்ற டிபார்ட்மெண்ட்டில் எப்படி செயல்படுவார்கள் அப்படிங்கிறது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஏன்னா வந்தவங்களை வரவேற்போம், ஏன்னா அவங்களுடைய பணி வந்து சிறக்க வாழ்த்துவோம். ஏன்னா வந்து என்ன பண்ணுறாங்கன்னே சொல்கிறதுக்கு முன்னாடியே அவர் அது இப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாருன்னு சொல்கிறத தாண்டி நம்ம ரெண்டு சொன்ன மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய திமுகவில் 1000 விஷயம் யோசனை பண்ணி தான் சில பேர் அவங்க உள்ள நுழைப்பாங்க, யோசிக்காமலாம் உள்ள நுழைக்க மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் கே என் நேரு, துரைமுருகன்ட்டிருந்து மைன்ஸை பிடுங்கணும்னு சொன்னாங்க. ஏன்னா இப்போதைக்கு புரிய வேண்டியதுன்னா முதலமைச்சர் சில பேர் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறார். அதனால தான் ரொம்ப மென்மையாக இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்களா. அதுதான் சில பேர்கிட்ட பிடுங்கியிருக்க முடியும். ஆனால் அவர் வந்து இருக்கிற போஸ்ட் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா திமுகலே நிறைய பேருக்கு வந்து துரைமுருகனுக்கு ஏன் இவ்வளோ முக்கியமான போர்ட்ஃபோலியோ, அவர் செலவும் பண்ண மாட்டாரு, நேருவாது பரவாயில்லைங்க, அவர் துறை இருக்குது செலவு பண்ணுறாரு, எங்கேயாவது ஒன்று யோசனை பண்ணுங்க, மாநாடோ பெரிய இதோ துரைமுருகன் பண்ணாருன்னு சொல்லுங்கள். நமக்கு தெரிஞ்சு வேலூரில் பவள விழா மாநாடு நடத்தினார், அதற்கு பிறகு பெருசாக செலவு பண்ணல. இன்னொன்று கடைசி நேரத்தில் தப்பித்த மாசுட்டிருந்தையும் பதவி பறிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு, அவர் செயல்பாடு சரியில்லைங்கிற மாதிரிலாம் போயிருக்குது. கடைசி நேரத்தில் சில பேரால் காப்பாற்றப்பட்டார் மாசு அப்படின்னே சொல்லலாம். இப்போ இருக்க நிலைமையில் மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் அது முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா சென்னையில் வந்து மாசு, அதுக்கப்புறம் நம்ம சேகர் பாபு 2 பேர் இருக்காங்க, இன்னொருத்தரை புதுசாக போட போகிறாங்க. அதேமாதிரி ஒவ்வொரு மாவட்டத்தையும் உடைச்சி 3ஆக போட்டு அதில் வந்து இளைஞர் அணிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. ஏன்னா உதயநிதி ஆட்கள் எல்லாம் இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுனால அந்த ஒரு திட்டம் போயிட்டு இருக்குதா சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றபடி இனிமேல் செந்தில் பாலாஜி எப்படி செயல்படுகிறார் என்பது அவருடைய செயல்பாட்டு நிலையை தான் தெரியும். செந்தில் பாலாஜியை தொடர்ந்து பார்க்கும்போது அவர் மேலே 1000 விமர்சனங்கள் இருந்தாலும், ஏன்னா அப்படி லஞ்சம் வாங்கிட்டார் இப்படி லஞ்சம் வாங்கிட்டு இருந்தாலும் செயல்பாடு அப்படிங்கும்போது ஏதோ ஒரு விஷயம் திமுக தலைமைக்கு பிடிச்சிருக்குது. அவர் போன தடவை மின்சாரத்துறையிலும் இதிலும் இருக்கும்போது மின்சாரத்துறையிலும் நிறைய பிரச்சனை சொன்னாங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து அடிக்கடி வெடிக்குது, அந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு உடனே டெண்டர் கொடுத்து நிறையா சம்பாரிச்சிட்டாரு, அதே மாதிரி வந்து TASMAC-ஐ சம்பாரிச்சாரு அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் வந்தது. இனிமேலாவது அந்த விமர்சனத்தை தடுப்பார் அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா எல்லா அமைச்சரிலையும் சில பிரச்சனைகள் உண்டு. அது மின்சாரம் ஆயத்துறைனா பிரச்சனையான துறை தான், அதை கையாள்வதுங்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. அப்போ மறுபடியும் அவருக்கு கொடுக்குறாருங்கும்போது திமுக அரசு நினைக்குது அவர் சரியாக பண்ணுறாருன்னு நினைக்குது. மக்கள் எப்படி எடுத்துக்குவாங்கிறது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஏன்னா அந்த மின் கட்டணத்தை ஓரளவுக்காவது ஏற்றாமல் இருந்தாலே போதும், அதுவே செந்தில் பாலாஜிக்கு ஒரு பெரிய நல்ல பெயரை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி இந்த 10 ரூபா விஷயம், தரமான TASMAC இதெல்லாம் கொடுத்தாருன்னா மக்களுடைய அவருடைய மதிப்பு மேலும் உயரும். ஏன்னா சிறை சென்று வந்ததுனால இன்னும் நல்லா பண்ணுவார் நம்ம எதிர்பார்க்குறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.